உலகில் உள்ள சில விசித்திரமான உணவகங்கள். வகையான விசித்திரமான உணவுகள் விற்கும் உணவகங்கள் பார்த்திருப்பீர்கள், சென்றிருப்பீர்கள், ஏன் உணவும் ருசித்திருப்பீர்கள். ஆனால் உணவகமே வகை வகையாக விசித்திரமாக இருந்து பார்த்திருக்கிறீர்களா? ஆம், உலகின் ஆங்காங்கே நிறைய விசித்திரமான உணவகங்கள் இருக்கின்றன. நிர்வாணமாக உணவருந்தும் உணவகம், கான்ட்ரீம்ஸ் பரிசளிக்கும் உணவகம், இதய நோய்களை உண்டாக்கும் உணவகம், சிறை போன்ற அமைப்பில் இருக்கும் உணவகம் என சில கண்களை கவரும் வகையிலும் சிலவன முகம் வாய் மூக்கு என அனைத்தையும் சுளிக்கும் வகையிலும் இருக்கின்றன.
Tamil voice dot com.
Clothing optional dinner, America. அமெரிக்காவில் இருக்கும் இந்த உணவகத்தில் நீங்கள் அட்டகாசமான உடை அணிந்து செல்ல வேண்டும் என்பது இல்லை. ஏனெனில் இந்த உணவகத்திற்கு நிர்வாணமாக தான் செல்ல வேண்டும். டான்ஸ்லே நாயிப், ஐரோப்பியா. இந்த உணவகத்தில் பணிபுரியும் நபர்கள் கண் பார்வையற்றவர்கள். இந்த உணவகத்தில் வெளிச்சம் மிக குறைவாக தான் இருக்கும். மேலும் உணவருந்த செல்லும் நபர்களின் கண்களையும் கட்டி விடுவார்கள். டிக்ஸ் லாஸ்ட் ரிசார்ட், அமெரிக்கா. உணவருந்த வரும் வாடிக்கையாளர்களே கேலி கிண்டல் செய்து அமர்க்களப்படுத்தும் வினோதமான உணவகம் இது. Ninja, New York. நிஞ்சாக்களைப் போல ஆங்காங்கே மறைந்திருந்து வந்து உணவருந்த வரும் வாடிக்கையாளரின் தேவையை அறிந்து செல்வார்கள், உபத்திரவமும் செய்வார்கள். டெவில் ஜலான் பிரிசன், சீனா. சிறை போல அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த உணவகத்தின் உள்கட்டமைப்பு. இங்கு உணவருந்த சென்றாலே நீங்கள் சிறை சென்று வந்தது போலதான் இருக்கும்.
Tamil voice dot com.
Modern toilet, Taiwan. இந்த உணவகத்தில் நீங்கள் உண்பதற்கான அனைத்து உணவுகளும் டாய்லெட் போன்ற வடிவிலான பாத்திரங்களில்தான் வழங்கப்படும். ஏன், நீங்கள் அமரும் இருக்கைகள் கூட டாய்லெட் போன்றுதான் இருக்கும். இத்தா கடல் உணவகம், மாலத்தீவு. இந்த உணவகம் கடலுக்கு அடியில் இருக்கிறது. கடல் மட்டத்திலிருந்து பதினாறு அடி கீழே அமைந்திருக்கிறது இந்த உணவகம். உலகிலேயே இவ்வகையான உணவகங்களில் இதுதான் முதலில் கட்டமைக்கப்பட்டது. Heart attack grill, America.
இந்த உணவகத்தில் இருக்கும் அனைத்து உணவுகளும் அதிகமான கலோரிகளால் தயாரிக்கப்படுகின்றது. பெரும்பாலான உணவுகள் பர்கர் வகையை சார்ந்தவை. இவற்றை உண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு விரைவாக இதய நோய்கள் வந்துவிடும். மேலும் இந்த உணவகமே மருத்துவமனை போலதான் கட்டமைக்கப்பட்டுள்ளது.
Tamil voice dot com.
தன்னின உண்ணி உணவகம், ஜப்பான். ஜப்பானில் இருக்கும் இந்த உணவகத்தில் நிர்வாணமான பெண் போன்ற ஒரு பொம்மை உருவத்தின் மேல்தான் உணவு பரிமாறப்படும். மேலும் இந்த உடலை நீங்கள் கிழித்து பார்த்தால் உள்ளே உறுப்புகள் போன்ற அமைப்புகளும் இருக்கும். உள்ளே இருப்பவை உண்ணத்தக்க உணவுகள்தான் எனவும் கூறுகிறார்கள். Cabbage and condoms, Thailand. இந்த உணவகம் முழுவதும் காண்டம்ஸ் கொண்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் உணவருந்து செல்லும் போது பரிசாக காண்டம்ஸ் வழங்குகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.